அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் மிகவும் கவனமாக பரிசீலிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Red Cat Holdings I N C, ticker R C A T. இந்த மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தற்போதைய தகவலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Red Cat Holdings I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. மிலிட்டரி அறுபத்தி நான்கு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் ஈடுபட்டுள்ளன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் ஏழு புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் மைனஸ் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Red Cat Holdings I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Red Cat Holdings I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Red Cat Holdings I N C அறுநூற்று அறுபத்தொன்று புள்ளி ஒன்பது சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஆறு புள்ளி ஒன்று சதவீதம். இது எதையும் தெளிவாக கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Red Cat Holdings I N C ஐம்பத்தி மூன்று சென்ட் பில்லியன் ஆகும். அறுநூற்று ஐம்பத்தைந்து பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன் Red Cat Holdings I N C பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஒன்று சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் இரண்டு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று தொன்னூற்றொரு பில்லியன் டாலர் ஆகும். Red Cat Holdings I N C பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்து பின்வருவனவற்றை பார்ப்போம். பங்கு Red Cat Holdings I N C சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஒன்று சதவீதம்.
புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு சதவீதம். இது சந்தை மதிப்பின் பங்கை விட எண்பத்தைந்து சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணை பிரிவில் இருப்பு மூலதனமாக்கல் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பன்னிரண்டு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் அறுபது சதவீதம். நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளுக்கான மதிப்பீடு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரி இருபத்தி நான்கு புள்ளி எட்டு ஆகும். இது துணைப்பிரிவை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை லாப குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் முப்பத்தெட்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் முப்பத்திரண்டு புள்ளி இரண்டு. துணைப்பிரிவின் சராசரி ஒன்று புள்ளி ஏழு ஆகும். இது துணைப்பிரிவை விட ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் இருபது மில்லியன் டாலர் வருமானம். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிக்கப்பட்ட வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்திற்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு மைனஸ் இருநூற்று முப்பத்திரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஆறு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருநூற்று முப்பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட எண்ணூறு சதவீதம் குறைவு.
மேலும் இது நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Red Cat Holdings Inc மாறாக மறுமதிப்பீடு நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் அறுநூற்று நாற்பத்தாறு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் எண்ணூற்று பத்தொன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபம் மைனஸ் நானூற்று முப்பது புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி இருபத்தாறு புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாயின் பங்கு நூற்று எண்பத்தி நான்கு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் முன்னூற்று எண்பத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாயின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் பன்னிரண்டு சதவிகிதம், துணைப்பிரிவு சராசரி இரண்டு சதவிகிதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது. Red Cat Holdings Inc துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு முப்பத்தைந்து சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் மதிப்பை விட குறைவாக மதிப்பிடப்படுகின்றன. Red Cat Holdings Inc நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக ஆறு டாலர் பதினாறு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் பதிமூன்று டாலர் முப்பத்திரண்டு சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக நூற்று பதினாறு சதவீதம். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம், அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் தகவல் அமைப்பு எடுக்கும் அனைத்து முடிவுகளும் ஆர்டர் அட்டவணையில் உள்ளது. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Red Cat Holdings Inc உதவி அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்கிற்கு ஆறு டாலர் பதினேழு சென்ட் என்ற விலையில் ஒரு ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது.
நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் மூன்று புள்ளி எட்டு ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு எட்டு புள்ளி ஐந்து மூன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் மே ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஜிடி முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலை இரண்டாவது வரிசை தற்போதைய நிலையில் சரி செய்யப்பட்டது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.